அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பானவர்களே, நாம் எல்லாம் புனித ரமலான் மாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா ஜக்காத்துடைய விஷயம். இந்த ஜக்காத்தோடைய விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் இந்த ஜக்காத்தோட விஷயத்துல மாறு செய்யக்கூடியவங்களாகவும் ஏமாற்றம் செய்யக்கூடியவங்களும், அதாவது நிறைய விஷயம் கொலப்படை பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நாளைக்கு அல்லாஹ் இடத்துல பதில் சொல்லக்கூடியதாக கடமைப்பட்டிருக்கின்றோம். மெயினாக அந்த ஜக்காத்தோட விஷயத்தை பத்தி அல்லாஹ் குரான்ல எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சூரா அத்-தௌபால 60வது வசனம், இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராயி வல் மசாக்கீன வ ஆமினீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வ ஃபி ரிகாபி வல் ஆரிமீன வ பி சபீலில்லாஹி வ இப்னஸ் சபீல். அதாவது இந்த 8 பேருக்கு தான் ஜக்காத்தோடைய விஷயம் வந்து ரொம்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் தஆலா குரான்ல ஜக்காத் இந்த 8 பேருக்கு கொடுக்குன்னு சொல்லிட்டான். இந்த 8 பேர் விஷயத்துக்கு அப்புறம் யாருக்கு கடமை என்ன ஏது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது தங்கத்துல 85 கிராம், இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கலப்படம் அப்படி இப்படின்னு போகும்போது 87.5 கிராம், வெள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா 585 கிராம், கலப்படம்னு பார்த்தோம்னா 612 கிராம். இது இல்லாம ஆடு மாடு ஒட்டகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடுல 40 ஆடு இருந்தா அதுக்கான நிசாப் ஒன்று இருக்கு. அதே மாதிரி மாடுல 30 மாடு இருந்தால் அதுக்கான நிசாப்னு இருக்கு. ஒட்டகத்துல 5 ஒட்டகம்னா அதுக்கான நிசாப் இருக்கு. மொத்தம் ஜக்காத் அப்படின்னு வந்தோம்னா 2.5% வந்து நான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்ப இந்த ஜக்காத்தோடைய விஷயம் நிசாபு எல்லாம் ஓகே. இப்ப 8 பேர் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இந்த 8 பேருடைய இது வந்து நம்ம என்ன யார் என்னன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே லில் ஃபுக்கரா, ஏழையா இருக்கக்கூடியவங்க இருக்காங்களே லில் ஃபுக்கரா, அவங்களுக்கு அடிப்படை தேவை கூட இல்லாம இருக்கும், ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களா இருப்பாங்க, ஒரு வேளை சோத்து கூட வழி இல்லாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்க நமக்கு என்னது கடமை. ரெண்டாவதா பார்த்தோம்னா மசாக்கின், அவங்களோட தேவை இருக்கும், ஆனா பிறர்கிட்ட கேட்க மாட்டாங்க. அவங்களும் என்ன மூமினா முஸ்லீமா இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தா ஆமிலின், ஆமிலின் அப்படிங்கிறவங்க யாருன்னா அந்த ஜக்காத்தோடைய விஷயத்தை வந்து வசூலிக்க போறாங்களே, யார் போய் வசூலிக்கிறாங்களோ அவங்கள தான் ஆமிலின்பாங்க. அவங்களுக்கு அதுல கொடுக்க நம்ம கடமைப்பட்டவங்களா இருக்கின்றோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா முஅல்லஃபத்து குலூபுஹும், அதாவது நம்ம இஸ்லாத்தின் பக்கம் வரக்கூடியவங்களா இருப்பாங்க, இல்ல புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்கறது என்னது, அதுல ஒரு சிறப்பா என்ன பண்ணியிருக்கான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அதுக்கடுத்து பார்த்தோம்னா வஃபிர் ரிகாப், அதாவது அடிமையோட, அதாவது கைதி. அதே மாதிரி நான் வந்து சில பேர் சொல்லுவாங்க, இவ்வளவு காசை கொடுத்துட்டா உரிமை விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி உரிமை விடப்படக்கூடிய கைதி அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், நம்ம காசை கொடுத்து அவங்க உரிமை விடக்கூடிய சமயத்துல அவங்க அல்லாஹ்விடத்துல நமக்கு அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வல் காரிமீன், அதாவது அவங்கள வந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க, பண தேவை அவங்களுக்கு ரொம்ப சிக்கல்ல இருக்கும். அப்படிப்பட்ட சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கடன் வந்து ரொம்ப இதா இருக்கும், சுமையில இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம காசை கொடுத்து அவங்களுக்கு நம்ம அவங்க அந்த கடனை வந்து மீட்டு வரக்கூடிய சமயத்துல, அவங்க கஷ்டத்தை வந்து அவங்க கொண்டு வரக்கூடிய சமயத்துல அந்த ஜக்காத்தோட விஷயம் உங்களுக்கு நாளைக்கு பெரிய ஒரு விஷயத்துல ஒரு அந்தஸ்தை தரக்கூடியதா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா வபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கக்கூடியவங்க. அதுலதான் என்ன பண்றாங்க ஆலிம்கள், அதே மாதிரி மதரசால இருக்கக்கூடியவங்க, இன்னும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, அதுக்கு அடுத்தடுத்தபடியாக அதை கொண்டு வராங்க. அதுக்கு அடுத்த இப்னு சபில் அப்படின்னு பார்த்தோம்னா சில பேர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட யாராவது பிக் பாக்கெட் அடிச்சிருப்பாங்க, இல்லை அவங்கள்ட்ட இருக்கிற காசு வந்து தவறி இருக்கும். பயணத்துல கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு நீங்க கூட என்ன பண்ணலாம், அந்த ஜக்காத்தோட விஷயத்தை கொடுக்கறதுக்கு ஒரு பயணிகளுடைய இதுல இருந்து இது போது சேரக்கூடியதா இருக்கும். பொதுவா இப்ப ஜக்காத் அப்படின்னு பார்த்தோம்னா கிளாரிட்டியா 100க்கு 2.5% கொடுக்கணும் வருஷம் வருஷம். அதே சமயத்துல இந்த 8 பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு 8 பேரோட விஷயத்த குரானோட விஷயத்துல வச்சு சொல்லியாச்சு. இது இல்லாம ஜக்காத்தோட விஷயத்துல நான் வந்து என் ஒய்ஃபு கொடுக்குற மாதிரி அப்படி இப்படின்னு கணக்கு வழக்கு மாத்துற மாதிரி ஏமாத்துற மாதிரி இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு வகையில நீங்க சீட் பண்றதா இருந்துச்சுன்னா நாளைக்கு அல்லாஹ் உங்களை சீட் பண்ணிடுவான். ஏன்னா நீங்க வந்து சீட் பண்றேன்னு சொல்ல உங்கள் நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. நாளைக்கு அல்லாஹ் இடத்துல அல்லாஹ் உங்க முன்னாடி இப்படி கொண்டு வந்து காட்டிடுவான், நீங்க செஞ்சது இதுதான்ப்பா அப்படின்னு. அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியே நம்ம கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப கிளியர் கட்டா நம்ம ஜக்காத்தோட விஷயத்தை யார் கொடுக்காம இருக்காங்களோ, அல்லாஹ் ரசூல் போர் தொடுக்கிறாங்களோ இல்லையோ, அபூபக்கர் சொன்ன நான் போர் தொடுப்பேன். அப்போது என்ன பண்ணாங்க, இந்த விஷயத்தை ரொம்ப முன்முறமா இருந்தாங்க. மக்களை முடிந்த அளவிற்கு சரி, இது உங்களுடைய பணத்தை தூய்மைப்படுத்துறது மட்டும் இல்லை, உங்களோட செல்வத்தை தூய்மைப்படுத்துறது மட்டும் இல்லை, நாளைக்கு அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய ஒரு பொருத்தத்தை தரக்கூடியதா இருக்கும். அதனால நீங்க ரொம்ப இந்த விஷயத்தை ரொம்ப முக்கியமா பார்த்துக்கோங்க. ஜக்காத்தோட விஷயத்தை முடிஞ்ச அளவிற்கு சரி இந்த புனிதமான ரமலான் மாதத்துல கொடுத்துருங்க, அதை மறந்துடாதீங்க. இஸ்லாம்.